சென்னை மெரினா காமராஜர் சாலையில் முதல்வரின் கான்வாய் செல்லும் பாதையில் சென்ற ஆட்டோ கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் காயமடைந்த ஐந்து வயது சிறுவன் உயிரிழந்தான். ஆட்டோ ஓட்டுநர் படுகாயமடைந்தார். மெரினா மாட்டாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் சேகர் தனது ஐந்து வயது பேரன் அலோக்நாத் தக்ஷின் மற்றும் குடும்பத்தினரை நேற்று மாலை ஆட்டோவில் அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது மெரினா காமராஜர் சாலையில் முதல்வரின் கான்வாய் சென்ற பிறகு அடுத்த சில நிமிடங்களில் சேகர் ஆட்டோவில் அந்த பகுதியை கடக்க முயன்றுள்ளார். அப்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர் மகேந்திரன் என்பவர் திடீரென ஆட்டோவை தடுத்ததாக கூறப்படுகிறது. இதில் சடன் பிரேக் பிடித்து நிறுத்த முயன்ற ஆட்டோ காவலர் மீது மோதி கவிழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த விபத்தில் ஆட்டோ ஓட்டுநர் சேகர், ஐந்து வயது சிறுவன், காவலர் மகேந்திரனுக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. படுகாயமடைந்த சிறுவன் கிரீம்ஸ் ரோடு அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தான்.
ஸ்கூலுக்கு போன சார், என்ன வந்து கேட்டா சார், என் குழந்தை கூட்டு போட்டாடினா சார் அவன் என் குழந்தை அல்ல. பாவம் உள்ள படுத்துக்கிட்டு இருக்கான் அவன். ஒரு மாதிரியா இருக்கு சார் பாக்கிறதுக்கு.
அந்த கொட்டல நானே என் புள்ளைய அச்சிச்சுப்பா. என் புள்ளைய.